திரைப்பட நடிகராகவும் சமையல் கலைஞராகவும் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு நபர் தான் மாதம்பட்டி ரங்கராஜ். ஜாய் கிறிஸ்டலா என்பவர் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் ரங்கராஜுக்கு ஆடை வடிவமைப்பாளராக பணியாற்றிய போது இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு காதலாக மாறியது அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ரங்கராஜ் ஏற்கனவே திருமணமானவர், இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. இந்த நிலையில தன்னை திருமணம் செய்து கொண்டு தற்போது ஏமாற்றி விட்டதாக ஜாய் கிறிஸ்டலா புகார் தெரிவிச்சிருந்தாங்க. சர்ச்சை கிளப்பியிருந்தது. தனது குழந்தைக்கு நீதி வேணும்னு சமூக வலைதளங்களில் பதிவு செஞ்சாங்க. இது சம்பந்தமாக அவர் காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்தார். இந்த விவகாரத்தில் ரங்கராஜின் மனைவி ஸ்ருதி தற்போது கணவருக்கு ஆதரவாக பேச தொடங்கியிருக்காங்க. மகளிர் ஆணையம் மாதம்பட்டி ரங்கராஜை விசாரிக்க அழைத்த போது அவருடன் சேர்ந்து வந்தாங்க ஸ்ருதி. இப்போது என் மீது கரிசனம் காட்டியவர்களுக்கு நன்றி. நானும் என் குழந்தையும் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் தெரியாமல் பலரும் விமர்சனம் பண்றாங்க. ஆனால் அவர்கள் அனைவருக்கும் மரியாதையுடன் பதிலளிக்க எனது அறிவு முயற்சி கற்றுக் கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லா குடும்பத்திற்கும் இது போல உள்ளிருந்தும் வெளியிருந்தும் பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதை ஒத்துமையாக எதிர்கொள்ள வேணும். தங்கள் கணவருக்காக போராடும் அனைத்து பெண்களுக்கும் என்னுடைய ஆதரவு எப்போதுமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னடா இது, தன்னுடைய கணவருக்கு முதன் முதலாக அவங்க ஆதரவாக இந்த பதிவை போட்டிருக்காங்களே அப்படின்னு எல்லோருமே சொல்லி வந்துட்டுருக்காங்க. ஏன்னா குறிப்பிட்ட நிறைய அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாலும் கூட ஒரு சில நேரம் வரைக்கும் எதுவுமே அவங்க வாயை திறந்து சொல்லவே இல்லை. சமூக வலைதளங்கள்லையும் எதுலேயுமே அவங்க பதிவிடவே இல்லை. அதற்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறமாக அவங்க தங்களுடைய நிறுவனத்தில் இவங்க ரொம்பவே அந்த பேரை சீர்குலைக்கிற மாதிரி சில விஷயங்களை பண்ணி வராங்கன்னு ஜாய் கிறிஸ்டலா மீது மாதம்பட்டி தரப்புலேருந்து சில வழக்குவாக வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட்டும் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அதையெல்லாம் தாண்டி அதற்கப்புறம் நிறைய இவங்களுமே ஃபோட்டோ வீடியோ madhampatty rangaraj அவர்கள் கூட இருக்கிற மாதிரி ஜாய் கிறிஸ்டலாவும் வெளியிட்டாங்க. எல்லாத்துக்குமே அமைதியாக பொறுமை காத்து வந்தாங்க மாதம்பட்டியினுடைய குடும்பத்தினர் அப்படின்னு தான் சொல்லணும். ஜாய் கிறிஸ்டலா வச்ச மிகப்பெரிய குற்றச்சாட்டு அவங்களுடைய குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரியும், அவங்களுடைய மனைவிக்கும் தெரியும், அப்பா அம்மாலேருந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி அவங்க நடிக்கிறாங்க. அதே போல் பத்து பெண்கள் வரைக்கும் அவர் வந்து இந்த மாதிரி நம்ப வச்சு ஏமாத்திருக்காருன்னு நிறைய விஷயங்களை அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளாக வச்சாங்க. இதையெல்லாம் தாண்டி இப்போது ரங்கராஜனுடைய முதல் மனைவி அவருக்கு ஆதரவாக வெளியிட்டக்கூடிய இந்த ஒரு வார்த்தை மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.